ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். இதில் நான் ஒரு லாட்ஜ் பற்றி கூட சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த இடம் வந்து திருவாரூர் ரோடு தான். ஆனால் பார்க்குறதுக்கு ஊட்டி ரோடு மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன டயத்தில் செம ஜில்லுன்னு கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு. காரில் போக்குள்ள இந்த வீடியோ எடுக்கக்குள்ள ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருந்தது இந்த வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே வர வழியில் ஏ டு பியில் வந்து டிஃபனை முடித்தோம். டிஃபன் சாப்பிட்டு அடுத்தது அப்படியே கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தோம். நாங்கள் வந்து இந்த லாட்ஜை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி தான் இதை வந்து நம்ம நாங்கள் கண்டுபிடிச்சோம். ட்ரீம் லேண்ட் அப்படிங்கிற ஒரு லாட்ஜ் வந்து திருநெல்வேலிக்கு கொஞ்சமாக அவுட்டரில் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த லாட்ஜ் வந்து. இதுக்கு வந்து வெளியிலேருந்து பார்த்தா இது மாதிரி நல்லா நேச்சுரலாக நல்லா ரொம்ப அழகாகவே இருந்தது. பின்பக்கம் நிறையா மயில்லாம் கூட இருந்தது. நாங்கள் போனப்போ இந்த லாட்ஜ் வந்து ரொம்ப புதுசாக இருந்த வாசி ரொம்ப சூப்பராகவே இருந்தது, நீட்டாக இருந்தது. ஹெல்ப் கூட நிறையா பேர் இருந்தாங்க. ரூம் பாய்லாம் கூட இருந்தாங்க. நம்ம கேட்டதெல்லாம் உடனே உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் லாட்ஜுக்கு, ப்ளஸ் ஜிஎஸ்டி வேறு இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இதில் என்ன ஒரு மைனஸ்னால் நாங்கள் போகக்குள்ளே வந்து டிரைவருக்கெலாம் ஒன்றும் ஒன்றும் கிடையாது. டிரைவருக்கு தனி ரூம் அதுமாரி எதுவும் கிடையாது. செல்ஃப் டிரைவிங் ஓட்டிகிட்டு வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரூம் வந்து பார்க்கவும் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ரூமில் ஹீட்டர் கூட இருந்தது. ரொம்ப க்ளீனாகவும் இருந்துச்சு. அதுபோல் இந்த ரூமோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் கூட நான் லாஸ்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். அதை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் போனால் கூட இந்த ரூம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கார் பார்க்கிங் வசதி கூட இருந்தது. அடுத்த வீடியோவில் திருநெல்வேலியில் எங்கெங்கெல்லாம் போனோம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்ட் டூவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.